வணக்கம். One day food service Tiruvannamalai தினசரி அன்னதான நிலையம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த அன்னதானத்தை செய்துட்டு வரோம். ஆறு வருஷத்துக்கு மேலே ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி கிரிவலப்பாதை பதினாலு கிலோமீட்டரும் வேனில் கொண்டு போயிட்டு சாதுக்கள் சிவனடியார்கள் இவங்களை தேடி தேடி எடுத்துகிட்டு போய் அன்னதானம் கொடுத்தோம், பார்சல் பண்ணி. இப்போ இந்த ஒரு ஆறு மாத காலமாக கிரிவல பாதையில் நிறைய உணவுகள் வருது, நிறைய பேர் உணவுகள் கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. உணவுகள் வந்து வீணாகுதுன்ற ஒரு காரணத்துக்காகவும், மற்றும் கிரிவலம் வரும் பக்தர்கள், இப்போ நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு வர பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், இவங்கெல்லாம் வந்து சாது சிவனடியார்களுக்கு நான் போய் சாப்பாடு கொடுக்கும்போது கை நீட்டுவாங்க. அப்போ இல்லைங்க, இது சாது சிவனடியார்களுக்கு எடுத்துகிட்டு போகிற சாப்பாடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த மனநிலையெல்லாம் எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு இடத்துல நம்ம வாடகை எடுத்து ஒரே இடத்துல சாது சிவனடியார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து சிவ பக்தர்கள், அண்ணாமலையாரை நேசிக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்ற ரொம்ப நாள் ஒரு கனவு. இந்த காலி இடம், இது காலி இடமா கொடுத்தாங்க வாடகைக்கு. இதை காலி இடமா எடுத்து இப்போ குறைஞ்சபட்சம் முந்நூறு நபர்களுக்கு இல்லாமல் அதிகபட்சம் அறுநூறு எழுநூறு நபர்கள் வரைக்கும் இந்த அன்னதான கூடத்தில் வடை பாயசத்தோட அன்னதானம் சாப்பாடு போட்டுட்டு வரோம். சாப்பிட்டு இருக்க தெரியும், தலைவாழை இலையில போட்டுட்டு வரோம். ஒரு பெரிய ஹோட்டல்ல ஒரு ஃபுல் மீல்ஸ் எந்த அளவுக்கு சுவையாகவும் சுகாதாரமாகவும் இருக்குமோ அதுக்குண்டான அத்தனையும் அண்ணாமலையார் மேல பாரத்தை போட்டு செய்துட்டு வரோம். இங்க அதிகபட்சம் சாது சிவனடியார் சாது சிவனடியார்கள் ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேர்ல இருந்து இரநூறு பேர் வரைக்கும் சாப்பிட்றாங்க. சாரி, இங்க அது இங்க குறைஞ்சபட்சம் சாதுக்கள் சிவனடியார்கள் ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேர்ல இருந்து இரநூறு பேர் வரைக்கும் சாப்பிட்றாங்க. ஃபர்ஸ்ட் பந்தி, ரெண்டாவது பந்தி, மூணாவது அந்த மாதிரி கணக்கு. அதிகபட்சமா ஐநூறு அறுநூறு பேருக்கு மேல சாப்பிட்டு இருக்காங்க. ஆயிரம் சாதுக்கள் கூட மருத்துவ முகாம்ல சாப்பாடு போட்டு எல்லாருக்குமே நல்லது செய்ய செய்ய அண்ணாமலையார் வழி வழிவகுத்தார். இந்த அன்னதான கூடத்துல சாது சிவனடியார்கள் மட்டும் இல்லாம நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், கிரிவலம் வராங்க பாத்தீங்களா, மெயினா அந்த பக்தர்கள், அனைத்து உலக சிவனடியார்கள், ஏழைகள், எளியோர்கள், ஊனமுற்றோர்கள், முதியோர்கள் எல்லாருக்கும் பாகுபாடின்றி அன்னதானம் கொடுக்கறதுல அண்ணாமலையாருக்கு நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக.